Karthigai தீபத்தன்னைக்கு நம்ம வீட்ல என்ன செய்யணும், வாங்க வீடியோல பார்க்கலாம். பரணி தீபம் கொண்டாட நினைக்கிறவங்க டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில ஒரு தாம்பாளத்துல ஐந்து அகல் விளக்குகளை எல்லா திசைகளையும் பார்த்தா மாதிரி ஏத்திக்கலாம். டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்முடைய வீடுகள்ல குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு தீபங்களாவது ஏத்தணும். வீட்டு வாசல்ல கோலம் போட்டு குத்து விளக்கேற்றி அதை சுற்றி அழகா அகல் விளக்குகளை அமைச்சுக்கலாம். பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் ஷட்கோண கோலம் போட்டு அதை சுற்றி ஆறு விளக்குகள் ஏற்றினா ரொம்ப சிறப்பு. வாசப்படி, பால்கனி, பின்வாசல், மொட்டமாடி, தோட்டம், துளசி மாடம்னு எல்லா இடங்கள்லையும் எவ்வளவு விளக்குகளை வேணும்னாலும் ஏத்திக்கலாம். வெல்லம் ஏலக்காயோட சேர்த்து கிளறின பொரி உருண்டைகளை நிவேதனத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். மகாதீபத்துக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் சரியாக மூன்று நிமிடங்கள் மட்டும் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக திருவண்ணாமலை திருக்கோயில்ல பவனி வருவாரு. அந்த திருக்காட்சியை நேர்ல பார்க்க முடியாதவங்க டிவியில லைவா காட்டும் போது கட்டாயம் தரிசனம் பண்ணிடுங்க. மலை உச்சியில மகாதீபம் ஏற்றப்பட்ட உடனே சிவபெருமானை மனசார வேண்டிக்கிட்டு நம்முடைய வீடுகள்லையும் தீபங்கள் ஏற்ற தொடங்கலாம். அனைவருக்கும் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள்.